ஓம் சரவண ஜோதியை நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்கார ஞான பலம் கொண்ட ஓங்காரன் என் அவதாரமான அரங்கனே, ஓங்காரனே உயர் ஞானியே உந்தனுக்கு ஓதிடுவேன் சுப்பிரமணியர் யானும் இனிதே உத்தமமாய் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. மேதினியில் அரங்கன் சக்தி உலகம் அறிய மேலான ஞானவான்களை இந்த கலியினில் படைக்க படைக்கவே அரங்கனுக்கு சக்தி ஊட்டி பழுதின்றி ஆறுமுகன் உடன் உள்ளேன். பெருமைப்பட அரங்கன் தொடர்பு கூட்டி பிரணவ குடில் வந்து உலகோர் தங்கி இனிதே இனிதே அரங்கன் வழி ஞானம் பயில இணைந்து அரங்கன் த தருமத்தில் தொடர்பு கொள்ள கனி வேலவன் என் துணையும் ஆசியும் கடாட்சமும் கூடி இனிதே உலகோர் சிறப்பரப்பா. அப்பனே ஞான பலம் பெற்றவன் நீ, ஆற்றல் மிக்க ஞானிகளை உருவாக்க வந்த அவதார ஞானி நீ. ஞானியர் உன்வழி நம்பகமுற உலகோருக்கு ஞானம் கிட்டி எல்லா வளமும் உண்டாக கூடும். ஆகவே அரங்கன் தொடர்புக்கு உலகோர் வர அனைவருக்கும் ஞான சித்தி கூடி இனி பிறவா பெரும்பேறு பேராற்றல் மிக்க ஞானலோக மாற்றங்களும் பிசகின்றி நடந்தேறும். சுப்பிரமணியர் யான் அருளிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுமம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.